வணக்கம், ஓம் நமோ நாராயணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் உள்ள 108 திவ்ய தேசங்களில் 64வது திவ்ய தேசமான சோளிங்கர் அருள்மிகு யோக நரசிம்ம சுவாமி திருக்கோயில் ஊர்கோவிலில் தாங்க நம்ம இப்போ இருக்கிறோம். பாருங்கள், அந்த ஊர் கோவில் அமைஞ்சிருக்கிற தெரு பார்த்தீங்கன்னா, சன்னதி தெரு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்கவே பக்தர்களுடைய வண்டியாலே நிரம்பிடுச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு 500 வண்டிக்கு மேலே இந்த இடத்துல பார்க் பண்ணியிருக்கிறாங்க. கடுமையான கூட்டங்க கோவிலில். முதல் சனிக்கிழமையே இவ்வளோ கூட்டம் இருக்குது. இன்னும் இரண்டாவது வாரம் மூணாவது வாரம் சனிக்கிழமைலாம் எப்படி இருக்குன்னே கூட்டம் வந்து யூகிக்க முடியல. மிக அதிக அளவுக்கு பக்தர்கள் வந்து இன்றைக்கி பெருமாளை வந்து தரிசனம் பண்ண வந்திருக்காங்க. இன்றைக்கி இன்னும் சிறப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சுவாமி பெரியமலையிலேருந்து அமிர்த பழவல்லி தாயார் உற்சவர் வந்து இன்றைக்கி திருக்கோயிலுக்கு வந்து எழுந்தருளாருங்க. அந்த வீடியோ பார்க்காதவங்க நம்ம சேனலில் இருக்குது, மறக்காமல் போய் பாருங்கள். பாருங்கள், பக்தர்களோட கூட்டத்தை எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம உள்ள இவ்வளோ கூட்டத்தை கடந்து நம்ம உள்ளே போய் எப்படி சாமி தரிசனம் பண்ண போகிறோம்னு தெரியல. பாருங்கள், உள்ளே வந்தால் இன்னும் அதிகமாக தாங்க இருக்குது கூட்டம். பார்த்தீங்கன்னா பக்தவச்சல பெருமாள் சன்னதியில் வந்து மிக நீண்ட கியூ வந்து இருக்குங்க. அவ்வளோ ஜனங்க அவரை பார்க்கறதுக்கு. ஆனால் ஒரே ஒரு பக்தர்கள் விரைவாக தரிசனம் பண்ண ஒரு கோயில் நிர்வாகம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சாமியை வந்து கிட்ட போய் படிக்கட்டி ஏறி போய் பார்க்குற வசதியை இது பண்ணிட்டு தொலைவுல இருந்து பார்க்குற வசதியை அனைத்து பக்தர்களுக்கும் ஏற்படுத்துறதுனால கூட்டம் வந்து கொஞ்சம் விரைவாக வந்து எல்லாருமே சாமி தரிசனம் பண்ண முடிஞ்சிச்சு. ரொம்ப நெருக்கமாக போய் சாமி பார்த்துருந்தாங்கன்னா இன்னும் அதிக நேரம் இருக்கும் பக்தர்கள் தரிசனம் பண்ண. அதே போல் ஆதிகேசவ பெருமாள் சன்னதிலையும் பார்த்தீங்கன்னா அளவு கடந்த கூட்டம் தாங்க காணப்பட்டுச்சு. இப்போ நம்ம பார்க்குறதாங்க பக்தவச்சல பெருமாளோட சன்னதி இருக்கிற இடம். பாருங்க, ஜனங்க வந்து பாருங்க வரிசையாக போயிட்டு சாமி பார்த்துட்டு வராங்க. ஓரளவுக்கு விரைவாகவே சாமி பார்க்க முடிஞ்சிச்சுன்னு பக்தர்கள் சொன்னாங்க. பாருங்க, கோயில் பிரகாரம் முழுக்கவே எங்கே பார்த்தாலுமே பக்தர்கள் தாங்க இருந்தாங்க. நீங்கள் இன்னைக்கு இந்த கோவிலில் வந்து தரிசனம் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த கோவிலுக்கு ஏற்முறையே வந்திருக்கிறீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ ஆதிகேசவ பெருமாள் சன்னதியிலும் பாருங்கள் மிக ஒரு நீண்ட கியூ தாங்க இருக்குது. பக்தர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா பக்தவச்சல பெருமாள் தரிசனத்துக்காக பக்தர்கள் வரிசையில் நிற்கிறத பார்க்க முடியுதுங்க. மிக நீண்ட கியூங்க இது. முதல் வாரத்துக்கே இவ்வளோ கியூனா மூணாம் வாரம் சனிக்கிழமைக்கெல்லாம் நினச்சி பார்க்கும்போது ரொம்ப இதுவாக இருக்குது. அவ்வளோ இன்னும் அதிகமாக வருவாங்க பக்தர்கள். அதுக்கு தகுந்த மாதிரி கோவில் நிர்வாகம் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணுங்க. ஏன்னா பக்தர்கள் கூட்டம் பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். தேவையான அனைத்து வசதிகளும் கோவில் நிர்வாகம் செய்யணுங்க பக்தர்களுக்கு தேவையானது. இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இந்த சொர்க்கவாசலாண்ட இருக்கிற ஒரு சுவாமி சன்னதியாண்டியும் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செஞ்சாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு இந்த காணொலியை வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. ஓம் நமோ நாராயணா.